இவளாலும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்க கரிமுகத்து மணியே சங்கத்தமிழ் மூன்றும் முத்தாய வரவரத சர்வலோகமும் சர்வஜனமும் வசமாக ஸ்வாஹா. ஓம் கம் கணபதய வரவரத சர்வலோகமும் சர்வஜனமும் வசமாக ஸ்வாஹா. ஓம் கம் கணபதய வரவரத சர்வலோகமும் சர்வலோகமும் வசமாக ஸ்வாஹா. ஓம் ஸ்வாஹா. ஓம் கம் கணபதய வரவரத சர்வலோகமும் சர்வஜனமும் வசமாக ஸ்வாஹா. கணபதய வரவரத சர்வலோகமும் கணபதி ஞானம சிவா எப்பும் கணபதி யகார கணபதி நாம சிவாய நப்பும் கணபதி நகார கணபதி சிவாய நம சிப்பும் கணபதி சிகார கணபதி. சொல்லக விளக்கது சோதி உள்ளது மல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. ஐந்து பொன்னம் பாலிக்கும் பூஜை என் அன்பு பாலிக்குமோ என்புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே நமப்பார்வதே ஹரஹர.
இந்தி நிலம்பிறை போலும் எரித்தனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். சங்கடங்களை தீர்க்கும் சதுர்த்தி என்று விநாயகப் பெருமானே, ஆணிப்பக்கம் வரசக்தி விநாயகரே, எங்கள் அருள் புரிந்து எங்களுக்கு அருள வேண்டும் என்று விண்ணப்பம் வைக்கின்றோம். சுவாமி, அருள் செய்யுங்க சுவாமி. எல்லா காரியம் ஜெயமாகணும், சங்கடங்கள் நீங்க வேண்டும், எங்களுக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் ஐயா சாமி.